Hi guys, welcome back to my channel. நாளைக்கு பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபங்க. அதுக்கு அகல் விளக்கு வாங்குறதுல இருந்து எண்ணெய் கசியாம தீபம் ஏத்தி முடிக்கிற வரைக்கும் அதுல உள்ள டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ உங்க கூட ஷேர் பண்ண போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்குள்ள நம்ம சேனலை ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அகல் விளக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. மண் விளக்கு தாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுலயே இன்னொரு டைப்பும் கிடைக்குங்க. அச்சில இருந்து வாத்து வந்த அகலும் இருக்கும். இது ரெண்டுல எது கிடைக்குதோ அதை வாங்கிக்கோங்க. நீங்க நாங்க இன்னைக்கு மண் அகல் தான் வாங்கியிருக்கோம். அகல் விளக்கு வாங்கும் போது முக்கியமா கவனிக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, அதுல பொக்க போற எதுவும் இல்லாம இது மாதிரி நல்லா ஷைனிங்கா இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கணுங்க. வாங்கிட்டு வந்த அகல்ல மண்ணு தூசு அதெல்லாம் இருக்கும். அதை ஒரு ட்ரை கிளாத்தால நல்லா கிளீன் பண்ணி தொடச்சி எடுத்துடலாம். இது மாதிரி கிளீன் பண்ண அகல் எல்லாத்தையும் ஒரு பவுலோ இல்ல ஒரு பிளேட்லயோ தண்ணி ஊத்தி மூழ்கிற அளவுக்கு ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சுக்கலாம். இந்த அகல் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா நல்லா தண்ணி ஊத்தி ஓவர் நைட்டுக்கு அப்படியே ஊற வைக்க போறோம். புது அகல்னா முதல் நாள் நைட்டே இது மாதிரி தண்ணியில ஊற வச்சிடலாம். நம்ம தண்ணியில ஊற வைக்கும் போது பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா பபுள்ஸ் வருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மண் அகல்ல தான் வரும், அச்சு அகல்ல வராது. இது மாதிரியே புதுசா வாங்கின அகல்னா பாத்தீங்கன்னா முதல் நாளே வாங்குறது தாங்க நல்லது. முதல் நாளே வாங்கி ஓவர் நைட்டு நல்லா தண்ணியில ஊற வச்சுக்கலாம். அப்படி இல்ல நம்ம பழைய விளக்கு வச்சு ஏத்த போறோம் அப்படின்னாக்கா அதையும் எடுத்துமே ஒரு 2 or 3 ஹவர்ஸ்க்கு தண்ணியில ஊற வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்பதான் எண்ணெயுமே குடிக்காது. இல்ல என்ன முதல் நாளே வாங்குறதுக்கு டைம் இல்ல, நான் அன்னைக்கு தான் வாங்க போறேன் அப்படின்றவங்க வாங்கிட்டு வந்த ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு தண்ணியில நல்லா ஊற வச்சுக்கலாம். தண்ணியில ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம விளக்கேத்துறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு நைட்டே வாங்கி தண்ணியில ஊற வச்சுட்டேன். மறுநாள் பாத்தீங்கன்னா எடுத்து சோப்புலாம் போட்டு வாஷ் பண்ணணுன்ற அவசியம்லாம் இல்லைங்க. சும்மாவே தண்ணியில வாஷ் பண்ணி அதே பிளேட்ல வச்சு தண்ணி வடிய வச்சுட்டேன். தண்ணியை வடிய எடுத்து வச்சு எல்லாத்தையும் நிமித்தி எடுத்து வச்சு ஒரு காட்டன் கிளாத்தால நல்லா கிளீன் பண்ணி தொடச்சி எடுத்துக்கிறேன். உள்ள எதுவும் தண்ணி இல்லாம நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். வீட்டுல இருக்கிற பழைய அகலையே எடுத்து ஏத்துற மாதிரி இருந்தாலும் ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க. அதையுமே ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே எடுத்து ஊற வச்சுட்டு இதே ப்ராசஸ் தான். அப்படியே எடுத்து தொடச்சிட்டு நல்லா தண்ணியை வடிய வச்சுட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா கிளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அகல்லாம் பாத்தீங்கன்னா நான் வெயில்ல வச்சு ட்ரை பண்ண போறது இல்ல. அதனால நான் இது மாதிரி காட்டன் கிளாத் வச்சு நல்லா கிளீன் பண்ணி தொடச்சி எடுத்துக்கிறேன். நீங்க வெயில்ல வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் காய வச்சு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கிளீன் பண்ணிட்டு நல்லா தொடச்சி தண்ணி எதுவும் இல்லாம எல்லா விளக்கையுமே இது மாதிரி கிளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃபுல்லா பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் கிளீன் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்தாச்சு.
இப்போ பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அதுக்கு எப்பொழுதும் போல நம்ம கையால வைக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமா மஞ்சள் தூள் எடுத்து ஒரு பிளேட்ல போட்டு
ரோஸ் வாட்டரோ இல்ல தண்ணியோ மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம்.
ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நல்ல வாசனையா இருக்கும். அதுக்காக தாங்க. ரோஸ் வாட்டர் இருந்தா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைனாக்கா தண்ணி ஊத்தியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப நம்ம பொட்டு வைக்கிறது பாத்தீங்கன்னா பட்ஸ் வச்சுதாங்க வைக்க போறோம், கையில வைக்க போறது இல்ல. அதனால குங்குமத்திலையும் கொஞ்சமா தண்ணி இல்லைன்னா ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த பட்ஸ் வச்சு மஞ்சள் குங்குமம் வைக்கிற மெத்தட் பாத்தீங்கன்னா நம்ம கையில வைக்கிறதை விட ரொம்பவே ஈஸியாவே இருக்குங்க. அதே சமயம் நல்லா நீட்டாவும் அழகாவுமே இருக்கும். கையாலேயே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு புதுசா இது மாதிரி பட்ஸ்ல வைக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா அதுவே பெட்டரா இருக்கிற மாதிரி தோணுங்க. ஒன்ஸ் இது மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா இதுவே பெஸ்ட்னு தோணுங்க. இது இந்த மெத்தடே ஈஸியா இருக்க மாதிரி ஆயிடும். இதை ட்ரை பண்ணி பாருங்க. எல்லா அகலுக்குமே இது மாதிரி மஞ்சள் வச்சுட்டு காட்டுறேன்.
இது மாதிரி பட்ஸ்ல எடுத்து வைக்கும் போது நம்ம கையில கொஞ்சம் கூட மஞ்சள் குங்குமம் இருக்காது, ஈஸியாவும் வச்சிடலாம். அதே சமயம் அகல்ல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாவுமே இருக்கும்.
பொரி கார்த்திகை அன்னைக்கு ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா கார்த்திகை அப்பமும் பொரியும் தாங்க. இது ரெண்டு வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிருக்கேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன். தேவைப்படுறவங்க செக் அவுட் பண்ணிட்டு சொன்ன மெத்தட்லயே பொரியுமே ரெடி பண்ணி பாருங்க. இப்போ பாருங்க, நம்ம பட்ஸ்ல ரெண்டு பக்கம் இருக்கும். அதுல ஒன் சைடுல மஞ்சள் வச்சுட்டோம், இன்னொரு சைடுல பாத்தீங்கன்னா குங்குமம் வைக்க போறோம். சென்டரா புடிச்சுக்கிட்டு பண்ணி வச்சிருந்த குங்குமத்தையும் லைட்டா எடுத்து எடுத்து நம்ம மஞ்சள் மேல ஒரு ஒரு டாட் வச்சுக்கலாம். இது வந்து நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாங்க. 3 போட்டோ இல்ல 5 போட்டு கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரு பக்கம் மஞ்சளும் வச்சாச்சு, இன்னொரு பக்கம் குங்குமமும் வச்சுக்கலாம். ஆனா சென்டர்ல புடிச்சுக்கணுங்க. சென்டர்ல புடிச்சாதான் கையில ஒட்டாம இருக்கும். நான் மகி லைஃப் ஸ்டைல்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலுமே ஓபன் பண்ணிருக்கேங்க. அதோட லிங்கையுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன். அந்த சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது மாதிரியே எல்லா அகலுக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்ம கையில கொஞ்சம் கூட மஞ்சள் குங்குமம் ஒட்டவே ஒட்டாதுங்க.
ஈஸியாவுமே வேலை முடிஞ்சிருங்க. கார்த்திகை தீபத்துக்கு மட்டும்தான் இது மாதிரி வைக்கணும் அப்படிலாம் இல்லைங்க. நம்ம விளக்குக்கு எப்பெல்லாம் பொட்டு வைக்கிறோமோ அப்பெல்லாமே இது மாதிரி வச்சுக்கலாம். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குதுன்னு. இன்னொரு மெத்தட்லயும் நம்ம மஞ்சள் வைக்கலாம். இது அதை விடவே ரொம்ப ஈஸியா இருக்குங்க. ஒரு பிளேட்ல கொஞ்சமா மஞ்சள் கொட்டி வச்சுக்கலாம். நம்ம வாஷ் பண்ண உடனே வச்சோம்னா அதுல கொஞ்சமா ஈரத்தன்மை இருக்கும். அதை வச்சு இந்த அகல நான் பண்ற மாதிரியே திருப்பி ஒரு 2-3 டைம் டேர்ன் பண்ணி எடுத்தோம்னா மாதிரி மஞ்சள் அழகா ஒட்டி வந்துருங்க. அதுலயே மேல குங்குமம் வச்சுக்கலாம். இது ஒரு டைப்பா இருக்கும். அது கொஞ்சம் சிம்பிளா இருக்க மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் கிராண்டா இருக்க மாதிரி இருக்கும். பார்க்கவுமே ரொம்ப அழகா இருக்கும். சமயம் பாத்தீங்கன்னா வேலையுமே ரொம்ப மிச்சமா இருக்கும். கொஞ்சமா மஞ்சத்தூளை கொட்டி ஒரு விளக்கு எடுத்து அது 2-3 டைம் வந்து டேர்ன் பண்ணி எடுத்துட்டோம்னா அதுல உள்ள மஞ்சள் எல்லாமே ஒட்டிடும்.
நல்லா காய வச்ச அகலா இருந்துச்சுன்னா பாத்தீங்கன்னா அந்த மேல்புறம் மட்டும் கொஞ்சமா தண்ணி எடுத்து தடவிட்டு அதுக்கப்புறமா மஞ்சத்தூள்ல வச்சு நம்ம டிப் பண்ணும்போது இது மாதிரியே ஒட்டி பிடிச்சிரும். அதுக்கப்புறமா குங்குமமும் வச்சாச்சு. சிம்பிளா இருக்க மாதிரி இருக்கு, இது கொஞ்சம் கிராண்டா இருக்க மாதிரி இருக்கு. அவ்வளவுதாங்க டிஃப்ரெண்ட்.
டிப் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா எண்ணெய் கசியாம இருக்கிறதுக்கு எல்லாரும் சொல்ற டிப்ஸ் தாங்க. இது மாதிரி பண்ணாலுமே எண்ணெய் வந்து கீழே கசியாம இருக்கும். நல்லா காஞ்ச அகல்ல வீட்டுல இருக்கிற பழைய நெயில் பாலிஷோ இல்ல நீங்க ஏதாச்சும் யூஸ் பண்ண நெயில் பாலிஷோ எடுத்து இது மாதிரி அடியில நல்லா தடவி எடுத்துக்கலாம். தடவி எடுத்துக்கிட்டதை நல்லா காய வச்சிடலாம். ஃபேனுக்கு அடியிலேயே வச்சு நல்லா காய வச்சிடலாங்க. இப்படி பண்ணும்போது பாத்தீங்கன்னா எண்ணெய் வந்து அகல் ஏத்தி வச்சுட்டு எரிஞ்சு முடிச்சதும் கீழே பாத்தீங்கன்னா கையில கொஞ்சம் கூட ஆயில் ஒட்டவே ஒட்டாதுங்க. மாதிரி எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். நெயில் பாலிஷ் இல்லாதவங்க இன்னொரு மெத்தட்லயும் கூட ட்ரை பண்ணலாங்க.
ரொம்ப சூப்பராகவே ஒர்க் ஆகும். எல்லார் வீட்லயுமே பவுடர், முகத்துக்கு அடிக்கிற பவுடர் இருக்குங்க. அதை எடுத்து இது மாதிரி ஒரு அகல்ல கொஞ்சமா கொட்டிக்கிட்டு இது மாதிரி விரலால ஃபுல்லா எல்லா சைடுமே ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துட்டு மீதி எக்ஸஸா இருக்கிறத இது மாதிரி கையால டேப் பண்ணி எடுத்துக்கலாம். டேப் பண்ணி எடுத்துட்டா எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாமே கையில கொட்டிடுங்க. பாருங்க, இதுல வந்து நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணவே இல்லை. இதுலயுமே விளக்கு ஏத்தி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மாதிரியே எல்லா விளக்குக்குமே கொஞ்சமா பவுடர் கொட்டி தடவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத இது மாதிரி டேப் பண்ணி எடுத்துடலாம்.
டிப் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா நம்ம விளக்கு ஏத்தும் போதுதான் வந்து கட் பண்ணி போட்டுட்டு இருப்போம். அதுக்கு நான் திருநூலை கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அது கூட கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து நல்லா ஊற வச்சிடலாம். அது ஊறிட்டு இருக்கும். ஊறிட்டு இருக்கிற டைம்ல இந்த ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு நம்ம விளக்குக்கு ஊத்திட்டு திருநூல் எடுத்து போடவும் ஈஸியா இருக்கும். அதே சமயம் திருநூலும் நல்லா எண்ணெயில ஊறி இருக்குங்க. டக்குன்னு எரியவும் ஆரம்பிச்சிரும்.
இது மாதிரி திரிநூலை ஆயில போட்டு வைக்கும் போது பாத்தீங்கன்னா பதட்டமும் இல்லாம அதே சமயம் சீக்கிரமாவுமே விளக்கு ஏத்தி வச்சிடலாங்க. விளக்கு ஏத்தும் போது பாத்தீங்கன்னா எந்த ஒரு டென்ஷனும் இல்லாம சீக்கிரமாவே ஒர்க்குமே முடிஞ்சிருங்க நமக்கு. இப்ப பாருங்க, நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணி நம்ம ட்ரை பண்ண வச்சிருந்தோம், அதுவுமே நல்லா காஞ்சிருச்சு.
டிப் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா
விளக்குக்கெல்லாம் எண்ணெய் ஊத்தும் போது பாத்தீங்கன்னா ஸ்பூனோ இல்ல கரண்டியோ வச்சு ஊத்தும் போது அங்கங்க சொட்டு சொட்டா படுங்க, லீக் ஆகும். அந்த டென்ஷன் எதுவும் இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு வேஸ்டான ஆயில் பாட்டிலோ இல்ல ஷாம்பு பாட்டிலோ இது மாதிரி சின்னதா மேல ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி உள்ள டேஸ்ட் பாட்டில்ல போட்டு ஃபில் பண்ணி வச்சு நம்ம ஈஸியாவே இது மாதிரி ஊத்திக்கலாம். இப்ப அகல்ல எல்லா அகல்லையுமே எண்ணெய் ஊத்தியாச்சு. எண்ணெய் ஊத்தி திருநூலும் போட்டாச்சுங்க. எப்போதுமே திருநூல் போட்டுட்டு எண்ணெய் ஊத்தக்கூடாது, எண்ணெய் ஊத்திட்டு தான் திருநூலே போடணுங்க. திருநூல் போட்டுட்டு தீபமுமே ஏத்தி வச்சாச்சுங்க.
ஒரே குச்சியில கூட ஏத்தலாம். அப்படி இல்லைன்னா ஒரு தீபத்தை மட்டும் ஏத்திட்டு அந்த விளக்க வச்சு எல்லா தீபத்தையுமே ஏத்திடலாங்க.
இப்ப பாருங்க, லாஸ்ட் முக்கியமான டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா
டைம் காத்தடிக்கும், விளக்கு எல்லாமே அணைஞ்சு போயிடும்.
அதுக்கு இது மாதிரி சூடத்தை எடுத்து நல்லா கிரஷ் பண்ணி எடுத்துக்கலாம், நல்லா பொடியா. இது மாதிரி கிரஷ் பண்ணத திரியோட ஃப்ரண்ட்ல வச்சும் விளக்கு ஏத்தலாங்க. இது மாதிரி விளக்கு ஏத்தும் போது பாத்தீங்கன்னா டக்குன்னு விளக்குமே எரிய ஆரம்பிச்சிரும். இப்ப நம்ம சொல்ல போற டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி நல்லா தூளாக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த உள்ள எண்ணெயில கொஞ்சம் கொஞ்சமா போட்டு விட்டுறலாம். இப்படி போட்டு விடும்போது பாத்தீங்கன்னா நல்லா காத்து அடிச்சாலுமே நின்னு எரியுங்க, டக்குன்னு விளக்கு அணையாது. இப்ப பாருங்க, இங்க மழை பெஞ்சிட்டு இருக்குது, நல்லா காத்து அடிச்சிட்டு இருக்குது. இப்ப வச்சிருக்கேன். இப்ப காத்துல அசைதே தவிர விளக்கு வந்து அணையவே இல்லைங்க. அவ்வளவுதாங்க, எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸை உங்க கூட ஷேர் பண்ணிருக்கேன். இது பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கார்த்திகை தீபத்தை சூப்பரா என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல கேக் ரிலேட்டடா வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்காக இன்னொரு channel Magizh life style channel open பண்ணிருக்கேங்க. கேக் ரிலேட்டடா வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னாக்கா லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன். தேவைப்படுறவங்க செக் அவுட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கும் சப்போர்ட். இது மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம்.
பண்ணுங்க.